ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். கனரா பேங்க் செக்யூரிட்டிஸ் லிமிடெட் இங்கே தான் ஜாப் வேகன்சி போட்டிருக்காங்க. இது என்ன ஜாப் பொறுத்த வரைக்கும் Trainee சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் இந்த ரோலுக்கு தான் வந்து இப்போ ஹையர் பண்ணுறாங்க. இதுக்கு நீங்கள் எந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணணும் பொறுத்த வரைக்கும் www.canmoney.inங்கிற அந்த இணையத்தில் தான் நீங்கள் அப்ளைங்கிறது பண்ணணும். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை தெளிவாக ஒன் டைம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும், அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும் 6/10/2025 சாயங்காலம் 6 மணி வரைக்கும் நீங்கள் அப்ளைங்கிறது பண்ணிக்கலாம். அப்ளை மோட் பொறுத்த வரைக்கும் ஆஃப்லைன்லேயும் அப்ளை பண்ணலாம், ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணலாம். ஆஃப்லைனில் நீங்கள் போஸ்ட் மூலமாக அப்ளை பண்ணலாம், ஆன்லைனில் வெப்சைட் மூலமாக அப்ளைங்கிறது பண்ணிக்கலாம். குறிப்புன்னு பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரைனி ரோலுக்கு அப்ளை பண்ணுற கேண்டிடேட்ஸ் கணினி அந்த இதில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கணும். ரெண்டாவது உங்களுக்கு கேபிட்டல் மார்க்கெட்ஸ் இல்லைனா ஃபினான்சியல் சர்வீசஸ் இந்த இதில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா, ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களுடைய அதிகபட்ச வயது வரம்பு 30லேருந்து 40ஆக உயர்த்தப்படும். இதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது. அது என்ன அப்படின்னா அந்த ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணும்போது சப்மிட் பண்ணி ஆகணும். தேர்டு வந்து உங்களோட வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் 20 வயசு இருக்கணும், அதிகபட்சம் 30 வயசுக்குள்ள தான் நீங்கள் அப்ளைங்கிறது பண்ணிக்கலாம். இதில் சலுகைங்கிறது அந்த ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க கேண்டிடேட்ஸுக்கு 30லேருந்து 40 அந்த வயது வரம்பை கூட்டுறாங்க. நெக்ஸ்ட்டும் பொறுத்த வரைக்கும் உங்களோட eligibility criteria and other details, qualification தகுதியும் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு டிசிப்ளினில் உங்களோட கிராஜுவேஷனை முடிச்சிருக்கணும் வித் 15% மார்க்ஸ், 50% மதிப்பெண்ணோட உங்களோட கிராஜுவேஷனை ஏதாவது ஒரு இதில் நீங்கள் முடிச்சிருக்கணும். கேண்டிடேட்ஸ் உங்களுக்கு மார்க்கெட்டிங் அதாவது சேல்ஸில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். ஃப்ரெஷரும் நீங்கள் அப்ளைங்கிறது பண்ணிக்கிடலாம். உங்களுக்கான உதவித்தொகையை பொறுத்த வரைக்கும் மாதம் 22,000 வரை கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் போனஸ், நீங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா ப்ளஸ் 2,000 ஆட் ஆகணும், அதையும் மென்ஷனுங்கிறது பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் எப்படி அப்ளைங்கிறது பண்ணுறது, கம்பெனியோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளைங்கிறது பண்ணலாம். குறிப்பு என்னென்னா உங்களுடைய பெயர், உங்கள் அப்பாவோட பெயர் இல்லைன்னா உங்கள் ஹஸ்பண்டோட பேர் வந்து ஸ்பெல் கரெக்ட் எப்படி ஸ்பெல்லிங் வந்து நீங்கள் அப்ளை பண்ண அந்த அப்ளிகேஷனில் இருக்கும் அதே மாதிரி தான் உங்களோட மார்க் ஷீட் உங்களோட எல்லா டாக்குமெண்ட்ஸ்லையும் இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் தவறான தகவல்கள் அல்லது பொய்யான தகவல்களை நீங்கள் அளிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் மேல் நடவடிக்கைங்கிறது எடுக்கப்படும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற எல்லா டாக்குமெண்ட்ஸும் செல்ஃப் அட்டாஸ்ட் பண்ணி தான் அப்ளை பண்ணணும். செல்ஃப் அட்டாஸ்ட் மீன்ஸ் அப்படின்னா நீங்கள் ஜெராக்ஸ் காப்பி வைக்கணும் அப்படின்னா அந்த ஜெராக்ஸ் காப்பியோட கீழே ரைட் சைடில் உங்களோட சைனுங்கிறது கண்டிப்பாக இருக்கணும், எல்லா இதுலேயும் இருக்கணும். அப்போந்தான் நீங்கள் கண்டிப்பாக கட்டாயம் சரியாக அப்ளைங்கிறது பண்ண முடியும். செல்ஃப் அட்டாஸ்ட் பண்ணாத எல்லா அப்ளிகேஷனும் ரிஜெக்ட் பண்ணப்படும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. என்ன டாக்குமெண்ட்லாம் இணைக்கணும், ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டு இதெல்லாம் அப்ளை பண்ணலாம். இது ரெண்டுலாம் அப்ளை பண்ணும்போது என்னென்ன ஆவணங்கள் அதெல்லாம் நீங்கள் இணைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து birth certificate, SSC, SS certificate, ஒரு டிஓபி, உங்களோட resume, mark sheet certificates of SSC, SSC, 10th standard, 12th, intermediate, graduation இதோட ஜெராக்ஸஸ், காப்பீஸ், எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், Any other relevant documents. இது எல்லாத்தையுமே நீங்கள் செல்ஃப் அட்டாச் பண்ணி தான் நீங்கள் அப்ளைங்கிறது பண்ணணும். ஆஃப்லைன், அதாவது போஸ்ட் மூலமாக அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். இந்த General Manager, HR Department, Canara Bank Security Limited, 7th floor, Maker Chamber 3rd, Nariman Point, Mumbai. இதுக்கு தான் நீங்கள் சென்ட் பண்ணணும். Last date 6/10/2025 till 6 PM only. அதுக்கப்புறம் பொறுத்த வரைக்கும் கால் லெட்டர். இங்கே அப்ளை பண்ணி ஷார்ட் லிஸ்ட் ஆகிற கேண்டிடேட்ஸை வந்து இன்டர்வியூ கூடுவாங்க. இன்டர்வியூ ஆன்லைன்லேயும் இருக்கலாம், இல்லைனா ஆஃப்லைன்லேயும் வந்து இருக்கலாம். இன்டர்வியூக்கான அந்த லொக்கேஷன், டேட், டைம் எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் அப்ளை பண்ணும்போது எந்த இமெயில் கொடுத்தீங்களோ அந்த இமெயிலுக்கு தான் அவங்க சென்ட் பண்ணுவாங்க. அதனால் இமெயிலை பக்காவாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன், இதை வந்து பொதுவாக படிச்சுக்கோங்க. நீங்கள் அப்ளை பண்ணுறது கம்பெனியோட அஃபிஷியல் வெப்சைட்டை மட்டும் தான் அப்ளைங்கிறது பண்ணலாம். இந்த இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாத்தையும் தெளிவாக வாசிக்கோங்க. நீங்கள் ஃபுல்லாக இந்த நோட்டிஃபிகேஷனை ஒன்ஸ் வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடச்சிரும். இந்த நோட்டிஃபிகேஷன் நம்மளோட டெலிகிராம் பேஜில் அப்லோட் பண்ணியிருக்கேன். டெலிகிராம் பேஜ் லிங்க் நம்மளோட யூடியூப் பயோவில் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.